இங்க ஒரு சின்ன பையன் ஏர்போர்ட்டு கிட்ட போய் பறக்கிற பிளைட்டனா பார்த்து சந்தோஷப்படுறான். இதுல என்னைக்காச்சும் ஒரு நாள் என்ன கூட்டிட்டு போப்பான்னு வேற சொல்றான். இந்த பையனுக்கு அம்மா இல்லாதனால இவங்க அப்பா தான் இவனை நல்லா பாத்துக்கிறாரு. இவங்க அப்பா இவனை ஸ்கூல்ல பாக்கலான்னு போகும்போது இவன் ஓடி வரப்ப மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறான். இவனை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் செக்அப் பண்ணி என்னன்னு பார்த்தா இவனுக்கு பிளட் கேன்சர் இருக்குன்னு சொல்லிடுறாங்க. இவனை யாராலையும் காப்பாத்த முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. அதனால இவங்க அப்பாவும் இவர் சேர்த்து வச்ச பணத்தை எடுத்துட்டு வந்து இந்த பையனை கொஞ்சம் நல்லா பாத்துக்கிறாரு. இப்படின்னா இருக்கும் போது இவங்க வீடு ஒரு ரோட்டுக்கு மேலதான் இருக்கும். ரோடை எக்ஸ்டெண்ட் பண்றதுக்காக இவங்க வீட்டையே இடிச்சிடுறாங்க. நம்ம பையனை காணோமேன்னு தேடும் போது ஏர்போர்ட்டுக்கு பக்கத்துல மயங்கி கீழே விழுந்திருக்கான். அவங்க அப்பாவும் இவனை எழுப்புறாரு, எழுந்திருக்க மாட்டான். அந்த பிளைட் வர சவுண்ட கேட்டு அந்த பையனே எழுந்து அந்த பிளைட்டை பார்க்கலான்னு போறான். இதனா பார்த்தா இவங்க அப்பாவும் அவங்க பையனோட ஆசையை நிறைவேற்றணும்னு ஒரு வாட்டியாச்சும் பிளைட்ல கூட்டிட்டு போயிடணும்னு ஏர்போர்ட்ல போய் பிளைட் டிக்கெட்டோட விலையை கேட்டா பத்தாயிரம் ரூபான்னு சொல்றாங்க. அதனால இவரும் இவருக்கு கிடைச்ச வேலைக்குனா போய் கொஞ்சம் கொஞ்சமா காசனா சேர்த்து இவர் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஆட்டோல வீட்டுக்கு போயிட்டு இருக்கும் போது ஒரு காருக்காரன் இந்த ஆட்டோல வந்து இடிச்சிடுறான். அது மட்டும் இல்லாம அந்த காருக்காரனுங்க இறங்கி வந்து இவங்களை அடிச்சு போட்டு இவர் பாக்கெட்ல இருக்கிற பணத்தையும் எடுத்துட்டு போயிடுறானுங்க. இப்படின்னா இருக்கும் போதுதான் அடுத்த நாள் காலையில இந்த ஊர்ல இருக்கிற எல்லாருக்குமே பட்டா குடுக்கறேன்னு நிறைய ஆபீசர்னா இந்த ஊருக்கு வராங்க. இந்த பையனோட அப்பா பக்கத்து வீட்டுக்காருக்கு இவங்களோட இடத்த பத்தாயிரம் ரூபாய்க்கு வித்துருவாரு. அந்த வித்த பணத்தை வச்சு இந்த பையனை அவன் ஆசைப்பட்ட மாதிரி பிளைட்லயும் கூட்டிட்டு போறாரு. ஆனா அந்த பையன் பிளைட் டேக் ஆஃப் ஆகுறதுக்கு முன்னாடியே அந்த பையன் இறந்து போயிடுறான். இதனா பார்த்த அந்த அப்பாவும் தன்னோட பையனோட கடைசி ஆசைய நிறைவேற்றிட்டோன்னு அவரும் அந்த இடத்துலயே இறந்து போயிடுறாரு. யார் யாருக்குன்னா அப்பாவை ரொம்ப பிடிக்குமோ ஒயிட் கலர் ஹார்ட்டையும் ஆரஞ்சு கலர் ஹார்ட்டையும் போட்டு போங்க.